திருக்குறளை மொழிபெயர்த்திருக்கீங்க இல்லையா, அந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? எப்படி திருக்குறளை மொழிபெயர்க்கணும்ன்ற ஆர்வம் எப்படி வந்தது?
இரண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்னு நினைக்கிறேன். அப்பதான் அந்த அறிவிப்பு வருது, எவ்வாறு இந்த அரபு திருக்குறளை வந்து அரபு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் அந்த ஏக்கமும் எனக்கு அப்படியே பற்றி எரிந்து கொண்டே இருந்தது, அப்படி கண்டு கொண்டே இருந்தது. அதற்கான ஒரு வாய்ப்பு தான் இரண்டாயிரத்தி பதினைந்துல எனக்கு கிடைக்குது.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு அந்த குறளை எங்களுக்காக அரபு மொழியில சொல்ல முடியுமாங்க ஐயா?
நிச்சயமா. இன்னல் மதர பி ஐனிஹி ரிஸ்குன் லித்தாயிமீன் வ மந்தருன் ஹல்லாபுன் லின்னாதிரீன். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை.
புலால் மறுத்தல் அப்படின்ற ஒரு அதிகாரம் இருக்கு, அதை எப்படி பாக்குறாங்க?
சில நண்பர்கள், நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, என்ன பேராசிரியரே நீங்கள் வந்து எப்படி சவுதி மண்ணில் வந்து அரங்கேற்றம் செய்ய போறீங்க, அறிமுகம் செய்ய போறீங்க? இந்தியாவிலேயே வந்து நடத்தப்பட்ட முதல் தேசிய அரபு நாடக விழா அதுதான். இப்போ நான் ரெண்டாவது குறளை பாடும்போது அவர் கேட்டார், பேராசிரியர் thiruvaluvar முஸ்லீமா அப்படின்னு கேட்டார். அந்த கேள்வியில் ஆயிரம் அர்த்தம் இருக்கு. அதாவது நம்முடைய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி thirukkural அப்படிங்கிறது ஸோ சமய எல்லைகள் கடந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவான, எல்லாரும் பின்பற்ற தகுந்த ஒரு வகையில் தான் அந்த thirukkural அமைஞ்சிருக்கு. இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் ஒரு ஒரு பண்பாட்டு இலக்கிய ஒரு கருத்து பரிமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத குறிப்பாக அவங்க சொன்னாங்க.